Praise the Lord. தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். ஏன் இஸ்லாமியர்கள் வந்து கிறிஸ்தவத்தையும் பைபிளையும் விசுவாசிக்க வேண்டும், வாசிக்க வேண்டும்ங்கிற விஷயத்தை நம்ம பார்த்துட்டு வரோம். இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா நம்ம புதுசாக பண்ணலான்னு முடிவு பண்ண அது இஸ்லாமியர்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு சீரீஸ் எடுக்கலாம்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். இப்போ இந்த சீரீஸ் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் கேட்குற கேள்வி, பொதுவான கேள்விகளாகட்டும், இல்லாட்டி என்னோடய யூடியூப்பில் போடுற கேள்விகளாகட்டும், இல்லாட்டி அடிப்படையாகவே சில கேள்விகள் வந்து வழக்கமாக கிறிஸ்தவரை பார்த்தா கேட்பாங்க. அந்த கேள்விகளுக்கு நிறைய பேர் பதில் சொன்னாலுமே சரி நானும் அந்த பதில் சொல்லலாம், ஒருவேளை பார்க்குறவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குங்கிற விஷயத்துக்காக தான் இந்த நிகழ்ச்சியை நான் மறுபடியும் புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருக்கேன். இது வந்து இஸ்லாமியர்களுடைய கேள்விகளுக்கு பதில் கொடுப்பது. இப்போ இன்றைக்கி நம்ம குறிப்பாக பார்த்தீங்கன்னா மொதல் விஷயம் பார்க்க போகிறோம். அதாவது இஸ்லாமின் அடிப்படை. நிறைய பேர் வந்து ஏன் டேரெக்டாகவும் கேட்டிருக்காங்க. நான் சில கமெண்ட்ஸ்லையும் பார்த்தேன். சில இஸ்லாமியர்களுக்கு இந்த ஒரு நம்பிக்கையும் உண்டு. அது தொழுகை முறை சொல்லப்படுற முறை வந்து மிகவும் தனித்துவமானது. எந்த ஒரு கடை பாருங்கள், இப்போ இஸ்லாமியர்கள் வந்து ஐந்து வேளை கரெக்டாக தொழுகை செய்கிறாங்க, காபாவை பார்த்து தொழுகை செய்கிறாங்க. இது இறைவன் கொடுக்காமல் எப்படி எப்படி இப்பேற்பட்ட ஒரு ஒரு தனித்துவமான ஒரு செயல் யாராலும் செய்ய முடியாது. இஸ்லாமுக்கு மாத்திரம் கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இஸ்லாம் வாழ்ந்த வாரதுக்கு முன்பதாகவே இஸ்லாம் வந்து வந்து பத்தாம் நூற்றாண்டு கிட்டத்தட்ட எழுபது ஏழாம் ஏழாம் நூற்றாண்டில் முடிய இறக்க இறக்காரு முகமது நபி. ஆனாலும் பார்த்தீங்கன்னா பத்தாம் நூற்றாண்டில் தான் எல்லாமே ஸ்ட்ரக்சர் ஆகுது. அப்போது இந்த ஆயிரம் வருஷம் க கடந்த ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்பதாக வந்த இந்த மார்க்கத்தில் தொழுகை முறை தனித்துவம்னு சொல்கிறீங்க. ஆனால் அதை விட மூவாயிரம் வருஷத்துக்கு முன்பதாக, அதாவது இன்னைக்குலேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டா மூவாயிரத்தி மூவாயிரம் வருஷம் முன்பதாக மோசே அப்படிங்கிற ஒரு நபர் வாழ்ந்தார். அந்த நபர் கொடுத்த மதம் தான் யூத மதம். அதன் மூலமாக தான் யூதர்கள், இஸ்ரேல் மக்கள் எல்லாமே ஸ்தாபிக்கப்படுறாங்க. அவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா மூணு வேளை தொழுகை செய்கிற பழக்கம் உண்டு. அது அன்னைக்கு மாத்திரம் கிடையாது, இன்றைக்கும் போனீங்கன்னா இஸ்ரேல் நாடு மாத்திரம் கிடையாது, எங்கெல்லாம் யூதர்கள் வாழ்கிறாங்களோ அவங்க சின்னகாக் அப்படிம்பாங்க. தன்னுடைய ஜப ஜப அறை, ஜப இடம் அப்படிம்பாங்க ஆக்சுவலாக. அதில் போயிட்டு கரெக்டாக மூணு வேளை ஒரு நாளைக்கு அவங்க தொழுகை செய்வாங்க. அவங்க கரெக்டாக பார்த்தீங்கன்னா காலையில், மதியத்தில், இரவில் சொல்லி அவங்க டைம் கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த கால் டு ப்ரேயர் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி அதான் எப்படி பாங்கு ஓதுறாங்களோ இஸ்லாமியர்கள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களும் ஷேமா அப்படிங்கிற விஷயத்தை செய்வாங்க. அது அதுவும் கால் டு ப்ரேயர். இது வந்து பார்த்தீங்கன்னா பைபிளில் சொல்லப்பட்டிருக்கு. சங்கீதம் பதினஞ்சு பதினேழு வாசிக்கிறேன். அந்த வசனம் வாசிக்கும் போது புரியும். மாலையிலும் காலையிலும் மத்தியானத்திலும் நான் பிரார்த்தனை செய்து உரத்த குரலில் கூப்பிடுவேன், அவர் என் குரலை கேட்பார். இந்த வசனம் பார்த்தீங்கன்னா மூணு வேளை யூதர்கள் செஞ்சுட்டு வராங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆதாரமாக காணப்படுது. யூதர்கள் அன்னைக்கு மாத்திரம் கிடையாது. இது தாவீது எழுதின சங்கீதம். தாவீது மாத்திரம் கிடையாது, தாவூது மாத்திரம் கிடையாது.
தாவூது அப்புறம் இன்னைக்கு இருக்கிற யூதர்கள் எல்லாரும் பண்ணிட்டு வராங்க. சரி, எதை பார்த்து இவங்க வணங்கினாங்கன்னு கேட்டிங்கன்னா, எருசலேம் கோயிலை பார்த்து தான் அவங்க வந்து வந்துட்டு வராங்க. நல்லா புரிஞ்சுக்கணும், இவங்க தொழுகை செய்கிறது மாத்திரம் கிடையாது, தொழுகை செய்வது முதலும் எருசலேமை பார்த்து தான் அவங்க தொழுகை செஞ்சுட்டு வராங்க. இதுதான் யூதர்களுடைய வழக்கமாக இருந்திருக்கு. அதுமாதிரி தானியேல் புஸ்தகத்தில் ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனம் பார்த்தீங்கன்னா, அந்த அந்த ஆணை கையெழுத்திடப்பட்டதை தானியேல் அறிந்தபோது அவன் தன் வீட்டிற்கு சென்றான். அவனுடைய அறையில் ஜன்னல்கள் ஜெருசலேம் நோக்கி திறந்திருந்தன. அவன் முழங்காலில் மூன்று முறை பிரார்த்தனை செய்து தன் கடவுளுக்கு முன்பு நன்றி செலுத்தினான், முன்பு செய்தவாறே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ மூன்று முறை பிரார்த்தனை செய்தார். அது மாத்திரம் இல்லை, தானியேலும் தாவீது மாதிரி தானியேலும் பார்த்தீங்கன்னா எருசலேம் கோயிலை பார்த்து தான் அவர் வணக்கம் செஞ்சுட்டு வராரு, தொழுகை செஞ்சுட்டு வராரு. இது ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா நெகேமியா புஸ்தகத்தில் எட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு, எஸ்ரா கர்த்தரை மகத்தான கடவுளை ஆசீர்வதித்தான், மக்கள் அனைவரும் ஆமேன் ஆமேன் என்று பதிலளித்து தங்கள் கைகளை உயர்த்தி தங்கள் தலைகளை வணங்கி தரையில் முகங்களை வைத்து கர்த்தரை வணங்கினார் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இதில் பார்த்தீங்கன்னா கைகளை உயர்த்துவது மற்றும் வணங்குதல் போன்ற உடல் ச உடல் நிலைகளை நமக்கு வந்து விவரித்து காட்டுது. இது வந்து இஸ்லாமுக்கு முந்தைய வந்த விஷயம். இது இன்னைக்கும் இஸ்ரவேலர்கள் பார்த்தீங்கன்னா உலகத்தில் எங்கே வாழ்ந்தாலும் சரிதான், அவங்க சினகாக் போவாங்க, ஜப ஆலயத்துக்கு போவாங்க. இல்லைன்னா அவங்க வீட்டில் இருக்கும்போதோ அவங்க எருசலேமை பார்த்து செஞ்சுட்டு வராங்க. இது எல்லாம் பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து உட்பட எருசலேம் பார்த்து தான் தொழுகை செஞ்சுட்டு வராங்க. இது ஒரு பாயிண்ட். அடுத்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவத்திலையுமே முதலாம் நூற்றாண்டு வாழ்ந்த கிறிஸ்தவர்களுக்கும் அந்த பழக்கம் காணப்பட்டுச்சு. நீங்கள் அப்போஸ்தலர் புஸ்தகத்தில் மூணாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் பார்த்தீங்கன்னா, பேதுருவும் யோவானும் ஒன்பதாம் மணி நேரமாகிய பிரார்த்தனை நேரத்தில் கோவிலுக்கு ஒன்றாக சென்றனர் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அப்போஸ்தல், அதாவது பைபிளில் சொல்லப்பட்ட மிக பிரதானமான அப்போஸ்தல் பேதுருவும் யோவான் சொல்லப்படும். அந்த ரெண்டு அப்போஸ்தலரும் பார்த்தீங்கன்னா கரெக்டான ஒரு டைமில் எருசலேமுக்கு போகிறாங்க. எதுக்குன்னா அவங்க தொழுகை செய்வதற்காக போகிறாங்க. அதே மாதிரி அப்போஸ்தலர் புஸ்தகத்தில் பத்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்றது, மறுநாள் அவர்கள் பய பயணத்தில் இருந்த நகரத்தை நெருங்கிய போது பேதுரு ஆறாம் மணி நேரத்தில் பிரார்த்தனை செய்ய வீட்டின் மேல்தளத்துக்கு சென்றார். பேதுருவின் குறிப்பிட்ட நேரத்தில் ஆறாம் மணி நேரம் பிரார்த்தனை கட்டமைக்கப்பட்ட ஒரு ஒரு டைம் நமக்கு கட்டு காட்டுது. ஆக்சுவலாக ஒரு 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 கரெக்டான ஒரு ஆர்டர், ஒரு கட்டமைப்பு பண்ண ஒரு ஒரு விஷயத்தை நம்ம பார்த்துட்டு வரோம். இதுதான் கிறிஸ்தவர்களும் பண்ணிட்டு வந்தாங்க. இப்போ கிறிஸ்தவர்கள் பண்ணுறது கிடையாது. ஆனாலும் அவர்கள் தொழுகை செய்கிறது கிடையாது. ஆனாலும் அவர்கள் வந்து சபைக்கு போவது உண்டு, ஜெபங்கள் செய்வது உண்டு. முதலாம் நூற்றாண்டுலேருந்து கிட்டத்தட்ட மூணாம் நூற்றாண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கிறிஸ்துவுக்கு பின் அவங்க முழுவதும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் தொழுகை செய்த பழக்கம் உண்டு ஆக்சுவலாக. சரி, இது ரெண்டு நம்ம கிறிஸ்தவத்தில் பார்த்தோம். ஆபிரகாமின் மார்க்கமாகிய யூதத்திலையும் பார்த்துட்டோம், கிறிஸ்தவத்திலையும் பார்த்தோம். அப்போது நிச்சயமாக முகமது நபியுடைய தொழுகை முறை பெரிய புதுசு கிடையாது.
ஏற்கனவே மக்களுடைய நம்பிக்கை, இறை நம்பிக்கையில் உள்ள விஷயமா இருந்துச்சு. இதை மாத்திரம் கிடையாது. இப்போ அடுத்து போனீங்கன்னா ஜொராஸ்ட்ரிய மதம், அதாவது பாரிசிய மதம் சொல்லப்பட்டிருக்கும், பார்சி அப்படிம்பாங்க. இன்னைக்கு நிறைய நம்மளுடைய இந்திய தேசத்துலேயே பார்த்தீங்கன்னா பாரசியர்கள் நிறைய வாழ்கிறாங்க. ரத்தன் டாட்டா அவர் ஒரு பாரசியர் தான். கோத்ரேஜுங்கிற ஒரு பெரிய பிராண்ட் தமிழ்நாட்டில், இந்தியாவில் உண்டு. அதுவும் ஒரு பெரிய பாரசிய மதம் தான். அவங்க ஜொராஸ்ட்ரிய இறைவனை வணங்குறவங்க, ஜொராஸ்ட்ரிய மதத்தை சேர்ந்தவங்க. இவங்க பார்த்தீங்கன்னா கிட்ட கிட்டத்தட்ட கிறிஸ்துவுக்கு முன் ஆயிரம் வருஷம் முன்பதாக வந்த மார்க்கம் இந்த ஜொராஸ்ட்ரிய மார்க்கம். இந்த மார்க்கத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சில புஸ்தகங்கள் உண்டு. அவங்களுடைய இறை புஸ்தகம், அதாவது அவஸ்டா அப்படிம்பாங்க. அதே மாதிரி வெண்டி டாட் வெண்டி டாட் அப்படிம்பாங்க. இந்த ரெண்டு புஸ்தகம் உண்டு. அவஸ்தா தான் அவங்களுடைய இறை புஸ்தகம் அப்படின்னு நம்புவாங்க. அவர்கள் பார்த்தீங்கன்னா எப்படி இஸ்லாமியர்கள் ஐந்து வேளை செய்கிறீங்களோ அவர்களும் அதே ஐந்து வேளை அதே நேரத்தில் செஞ்சுட்டு வராங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். எப்படி நீங்கள் வந்து சஹர், லொஹர், அசர், மக்ரிப், ஈஷா அப்படின்னு சொல்கிறீங்களோ இதே பதத்தை அவங்களும் பயன்படுத்துகிறாங்க. அதே நேரங்களையும் பயன் அதே நேரங்கள் எத் எத்தனை மணிக்குங்கிறது கூட ஜொராஸ்ட்ரிய மதம் மக்கள் எப்போ தொழுகை செய்கிறாங்களோ அதே நேரத்தில் இவர்களும் தொழுகை, இஸ்லாமியர்களும் தொழுகை செய்கிறாங்க. இது முகமது வர்றதுக்கு ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்பதாகவே நடந்த விஷயம். ஆக்சுவலாக இவர்களும் தொழுகை முறை செஞ்சுட்டு வராங்க. இது நீங்கள் அவங்க வந்து காபாவை பார்த்து தொழுகை செய்யலை, அவங்க ஒரு ஒளியை பார்த்தோ இல்லை ஒரு வெளிச்சத்தை பார்த்து அவங்க ஒரு ஒரு நெருப்பை வச்சு தொழுகை செய்கிற வழக்கம் உண்டு அவங்களுக்கு வந்து. அப்போ முகமது நபி பார்த்தீங்கன்னா அவர் இந்த தொழுகை முறையை கொண்டு வரும்போது பெரிய தனித்துவம் கிடையாது. அப்போ இருக்கிற வாழ்ந்த மக்கள், அதாவது கிறிஸ்தவம் காணப்படுது, இஸ்லாம் காணப்படுது, சாரி யூதம் காணப்படுது. இந்த ரெண்டு மதத்திலையுமே எருசலேமை நோக்கி தொழுகை செய்கிற வழக்கம் உண்டு. மூன்று வேளை தொழுகை செய்யலாம், ஏழு முறை தொழுகை செய்யலாம்னு சொல்லி இவங்களுக்கு அந்த ஒரு டைமிங் உண்டு. அதே மாதிரி அதான் பண்ணுவாங்க, கால் டு ப்ரேயர் பண்ணுவாங்க, பாங்கு ஓதுவாங்க, அதுக்கப்புறம் தான் இதை செய்வாங்க. ஆக்சுவலாக இது முகமது நபி வர்றதுக்கு ஆயிரத்தி ஐநூறு வருஷம் நடந்த ஒரு ஒரு பாரம்பரியம் இன்னைக்கும் யூதர்கள் பண்ணிட்டு வராங்க. First point. அடுத்த பாயிண்ட், சொராஷ்டிரிய மத மக்கள், அதாவது பாரசீக மத மக்கள் இன்னைக்கு பெர்சியாவில் வாழ்றாங்க. ஈரான் இருக்கிற பகுதியில் அநேக மக்கள் பார்த்தீங்கன்னா பெர்சியர்கள் தான், பாரசீகர்கள் தான். அவங்களுடைய தாய் மதமாகிய சொராஷ்டிரிய மதத்துலையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட அந்த முதலாம் நூற்றாண்டுல அவங்க அவங்க அவங்களுக்கும் வழக்கம் உண்டு தொழுகை செய்துட்டு வர்றது. ஆனால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முதலாம் நூற்றாண்டுலேருந்து மூன்றாம் நூற்றாண்டு வரைக்கும் அந்த அசாசனைடு அப்படின்னு ஒரு ஒரு எம்பையர் வா அந்த அந்த காலகட்டத்தில் இவங்க ஒழுக்குமுறை பண்ணுறாங்க. இதே மாதிரி இந்த டைமை கரெக்டாக பண்ணணுங்கிற மாதிரி காலையில் அஞ்சு நாற்பதுக்கு, மத்தியானத்து ஒரு மணிக்கு, சாயங்காலம் ஆறரைக்கு, ஆறு மணிக்கு, அப்புறம் எட்டு மணிக்கு, அப்புறம் நாலரைக்கு, இந்த எப்படி இஸ்லாமில் சொல்லப்படுதோ இது எல்லாம் அவர்கள் செய்து வந்தது. ஆக்சுவலாக அவர்களுடைய டைம். நான் என்ன கேட்க வரேன், ஒன்று தொழுகை முறை இறைவன் தான் கொடுத்தார் என்றால் அப்போ நிச்சயமாக எருசலேம் பார்த்து தான் தலைவணங்கி ஆக வேண்டும். ஏன்னா இஸ்லாம் வர்றதுக்கு முன்பதாக உங்களுடைய சீரால சொல்லப்பட்டிருக்கு, அதாவது இஸ்லாமிய பாரம்பரிய புஸ்தகமாகிய குரான், ஹதீஸ், சீரா உண்டு. அதில் சீரான்னு சொல்லப்பட்ட அந்த புஸ்தகத்தில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு, அங்கே வாழ்ந்த காலகட்டத்தில் காபா முழுவதும் முந்நூறு சிலைகள் உண்டு, விக்கிரகங்கள் உண்டு. இந்த விக்கிரகத்தை சுற்றிலும் அங்கிருக்கிற அரேபிய மக்கள் பார்த்தீங்கன்னா அந்த விக்கிரகத்தை பார்த்து அவர்களும் தொழுகை செய்த வழக்கம் உண்டு. ஆக்சுவலி இது எல்லாமே ப்ரீ இஸ்லாமிக் பீரியட் ஆக்சுவலாக. அப்போது உண்மையாகவே இறைவன் தான் முகமது நபியிடம் சொன்னார் என்றால் அப்போ தாவீதுட்டையும் மோசேட்டையும் தானியல்ட்டையும் சொன்ன அதே தேவன் எங்கே பார்த்து வணங்க சொல்லிக்கணும்? எருசலேமை பார்த்து வணங்க சொல்லியிருக்கணும். அது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பார்த்தீங்கன்னா குரான்லையும் சொல்லப்பட்டிருக்கு எருசலேமை பார்த்து தான் ப்ரே பண்ணணும்னு சொல்லி. குரானில் இஸ்லாமிய புஸ்தகத்தை சொல்லப்பட்டிருக்கு எருசலேமை பார்த்து தான் ப்ரே பண்ணணும்னு சொல்லி. அதுக்கப்புறம் தான் இவர் வந்து காபாக்கு மாத்துறார். அப்போ எவ்வளோ பெரிய பிழை, எப்பேற்பட்ட தவறு பாருங்க. இஸ்லாம் வந்து இந்த இந்த அதாவது தொழுகை முறை என்பது பெரிய தனித்துவம் உள்ள விஷயங்கள். இன்றைக்கும் பாரசீக மக்க மக்கள் தொழுகை செஞ்சுட்டு வராங்க, உங்களுடைய சேம் டைமிங்கில் தொழுகை செஞ்சுட்டு வராங்க. யூதர்கள் இன்னும் அவங்களுடைய ஜப ஆலயத்தில் போய் தொழுகை செஞ்சுட்டு வராங்க மூன்று வேளை. கிறிஸ்தவர்களுக்கு வந்து அந்த ஒழுக்க முறைகள் இல்லைமே இல்லையே தவிர, ஆனால் அவங்க இருபத்தி நாலு மணி நேரம் பார்த்தீங்கன்னா அவங்க ஜெபத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க, கடவுள் சமூகத்துக்கு பார்த்து நிற்பாங்க. ஒரு எந்த மார்க்கத்தையும் அவங்க பின்பற்றது கிடையாது. அதாவது யூதத்துக்கு அப்புறம் கிறிஸ்தவம்னால அந்த நடைமுறைகளை அவங்க பின்பற்றிட்டு வராங்க. ஆனால் முதலாம் நூற்று கிறிஸ்து கிறிஸ்தவர்களும் ஒன்றுலேருந்து மூணு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கி கிறிஸ்துவுக்கு பின் வந்த எல்லாருமே அந்த தொழுகை முறை செஞ்சுட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இன்றைக்கி நான் தனிப்பட்ட வாழ்க்கையில் கேட்டிங்கன்னா நானும் தொழுகை முறையை நான் பின்பற்றிட்டு வரேன். அதாவது கிறிஸ்தவ தொழுகை முறை, அதாவது யூத தொழுகை முறையை பின்பற்றிட்டு வரேன் நான் ஆசைப்படுறேன், அதை செஞ்சுட்டு இருக்கேன். அப்போ இது எதுக்கு சொல்ல வரேன் பார்த்தீங்கன்னா, தொழுகை முறை என்பது தனித்துவம் உள்ள விஷயம் கிடையாது இஸ்லாமில். அது இஸ்லாமுக்கு முந்தைய காலத்துலேயும் இருந்தது, அது யாருக்கும் சொந்தமுள்ளது கிடையாது. இன்னொன்று, நீங்கள் வணங்குற அந்த நேரமும் அந்த க இதுவும் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக பாரசீக மதத்துக்கு சொந்தமானது. குறிப்பாக சொல்லணும்னா, எப்படி நீங்கள் அரபி தேசத்து அரபி மொழியில் மாத்திரம்தான் நீங்கள் தொழுகை செய்ய முடியும்னு சொல்கிறீங்களோ, பாரசீக மொழியிலும் பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க பாரசீக மதம் பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களுடைய மொழியில தான் பார்த்தீங்கன்னா அவங்க தொழுகை செஞ்சுட்டு வராங்க. ஆக்சுவலாக அவங்களுக்கும் அதே பழக்கம்தான் உண்டு. அப்போது இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன், நீங்கள் ஏதோ ஒரு புதுசாக நம்ம அல்லாஹ்க்கு நமக்கு முகமது நபி மூலமாக கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி நீங்கள் உங்களுடைய இருதயத்தை உண்மையான அல்லாஹ் விட்டுட்டு நீங்கள் வேற எதுவும் தேடிட்டு இருக்காதீங்க. உண்மையான இறைவன் வந்து நீங்கள் பைபிள் வாசிக்கும் போது தான் தெரியும். நான் எந்த மனுஷனையும் காயத்தைப்படுத்துக்காக சொல்ல வரல, உங்களுக்கு இந்த சத்தியம் தெரிந்தாக வேண்டும் ஆக்சுவலாக. அப்போ கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். அடுத்த ஒரு ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம் நம்ம. God bless you all. Thank you.